மாலை போடு மாலை போடு ஐயாவுக்கு மாலை போடு, தீரும் பாரு தீரும் பாரு சங்கடங்கள் தீரும் பாரு. மண்டியிட்டு கும்பிட்டுட்டு அம்மா அப்பா முன்னே நின்று தீபமிட்டு நாமமிட்டு திருமாலை அணிந்து பாரு. ஏந்தி நெல்லு ஏந்தி நெல்லு திருமாலையை ஏந்தி நெல்லு, திருமாலையை ஏந்தி கொண்டே தேவைகளை வேண்டி நெல்லு. கிடைக்கும் பாரு கிடைக்கும் பாரு நேரம் பார்த்து கிடைக்கும் பாரு, நிலைக்கும் பாரு நிலைக்கும் பாரு நிம்மதியும் நிலைக்கும் பாரு. மாலை போடு மாலை போடு ஐயாவுக்கு மாலை போடு, தீரும் பாரு தீரும் பாரு சங்கடங்கள் தீரும் பாரு. உருகி நெல்லு உருகி நெல்லு உருகும் வரை உருகி நெல்லு, பணிந்து நெல்லு பணிந்து நெல்லு அவர் உருகும் வரை பணிந்து நெல்லு. பௌர்ணமிக்கு மாலை போட்டு பதினைந்து நாள் கணக்கு போட்டு ஆடி தை அமாவாசைக்கு ஆதிபதிக்கு நடைய கட்டு. புரட்டாசி சித்திரைக்கு பால் குடத்தை சுமந்துக்கிட்டு அனுமாறு துணையோட ஆடி பாடி அருளை கூட்டு. ஒதுங்கும் பாரு ஒதுங்கும் பாரு தீமைகளும் ஒதுங்கும் பாரு, மறையும் பாரு மறையும் பாரு துயரங்களும் மறையும் பாரு. காற்றாயிருக்கும் சேர்மனுக்கு ஆடி காட்டில் மாலை போடு, பனியாயிருக்கும் சேர்மனுக்கு தைக்குளிரில் மாலை போடு. நெருப்பாயிருக்கும் சேர்மனுக்கு சித்திரையில் மாலை போடு, கருணை மலை சேர்மனுக்கு புரட்டாசியில் மாலை போடு. பருவகால மாலைகளை பக்குவமாய் நீ சுமந்தால் சாந்தமுக சேர்மன் கழுத்தில் செங்கதிராய் நீ ஜொலிப்ப. அவரை சுமந்து மாலையிட்டால் அவர் மனதில் நீ இருப்ப, அவர் மனதில் இடை கிடைத்தால் அதை விட வேற பாக்கியம் நமக்கு என்ன? மாலை போடு மாலை போடு ஐயாவுக்கு மாலை போடு, தீரும் பாரு தீரும் பாரு சங்கடங்கள் தீரும் பாரு. மண்டியிட்டு கும்பிட்டுட்டு அம்மா அப்பா முன்னே நின்று தீபமிட்டு நாமமிட்டு திருமாலை அணிந்து பாரு.